Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெசன் தான். யூனிட் 8ல் நம்ம என்னென்ன யூனிட்ஸ் வந்து 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் எந்தெந்த புக்ஸில் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் பேஸில் தான் இது வரைக்கும் யூனிட் 8க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லெசன் வந்து நடத்திருக்கோம் 6th standard social புக்கில். ஸோ இந்த லெசன் பார்த்திங்கன்னா அந்த லைனில் செகண்ட் லெசனு. இது எத்தனாவது லெசனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th standard social science புக்கில் டேர்ம் 1ல் இருக்கக்கூடிய 4வது லெசன் தான் பார்க்குறோம். இந்த 4வது லெசனில் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் அதிகமாகவே ரேஸ் ஆகும். ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஸோ வீடியோ முதல்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லெசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். சரியா? தமிழ்நாடுடைய வரலாறை படிக்கும் போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பண்டைய கால நகரங்கள் எப்படி இருந்தது, எது எது முக்கியமானது, எது எதற்காக அது புகழ் பெற்றிருந்தது அப்படிங்கிறதெல்லாம் இந்த யூனிட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ லெசன் கிளார போயிடலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லெசன் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஃபஸ்ட் பேஜ்லேயோ அல்லது இந்த இடம் வரைக்கும் எந்த கொஷின்ஸும் இருக்காது. ஸோ இங்கே தான் இருக்குது பாருங்கள். பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எவை என்று தெரியுமா ஒரு கொஷின் கேட்குறாங்க. ஒரு டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நடுவில் கான்வர்சேஷன் மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் ஃபுல்லாகவே இருக்கும். அதனால தான் அதை வந்து ஸ்கிப் பண்ணியாச்சு. ஸோ கொஷின் ஓரியன்டாக பார்க்கும்போது பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ. சரியா? இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ தான். ஸோ இது முக்கியமான கேள்வியாக கேட்பாங்க. இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்கள் யாவை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ. அடுத்து பாருங்க, இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் முக்கியமான தொன்மையான நகரங்கள் அப்படின்னு எதெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா பூம்புகார், மதுரை மற்றும் காஞ்சி. சரியா? மூணே மூணு லெசன், மூணே மூணு இடங்களை பற்றி தான் பூம்புகார், மதுரை, காஞ்சி. இதுலேயும் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் பற்றி தான். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு 4 கான்செப்ட் மொத்தம் கொஷின் பேஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸ் கொஷின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். கொஷின் கேட்கலாம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? மெசபடோமியா நாகரிகம். இந்த மெசபடோமியா நாகரிகம் அப்படிங்கிறது எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அடுத்து பாருங்க, முக்கியமானது இங்கே மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கேன். ஹரப்பா, மொகஞ்சதாரோ ஆகியவற்றைப் போல தமிழகத்திலும் தொன்மையான நகரங்கள் இருந்திருக்கின்றன. அந்நகரங்களுள் மதுரை, காஞ்சி, பூம்புகார். சரியா? மதுரை நமக்கு தெரியும், காஞ்சிபுரம் தெரியும், பூம்புகார் அப்படிங்கிறது வந்து காவிரி பூம்பட்டினத்தை தான் பூம்புகார் அப்படின்னு சொல்லுவோம். மதுரை, காஞ்சி, பூம்புகார் இதுதான் வந்து மிகவும் புகழ் பெற்றவை. சரியா? இதுதான் மிகவும் புகழ் பெற்றவை. இந்த 3 நகரங்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இதற்கான சான்றுகள் நம்ம எங்கேருந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டைய தமிழ் இலக்கியங்கள், இந்த பூம்புகார் பற்றியோ மதுரையை பற்றியோ அல்லது காஞ்சிபுரம் பற்றியோ இருக்கக்கூடிய பண்டைய கால தகவல்கள் எல்லாமே நமக்கு எங்கிருந்து கிடைக்கப்பெறுது அப்படின்னா பண்டைய தமிழ் இலக்கியங்களிலிருந்தும் அதே போல் நம்ம நாட்டுக்கு, அதாவது தமிழகத்திற்கு வந்த அயல்நாட்டு பயணிகளுடைய குறிப்புகள் எழுதி வச்சுருப்பாங்க இல்லையா, அதிலிருந்தும் தொல்லியல் கண்டுபிடிப்புகளிலிருந்தும் பெறலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி கொஷின் ரைஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டைய தமிழ் இலக்கியங்களிலிருந்து, அயல்நாட்டு பயணிகளின் பயண குறிப்புகளிலிருந்து, அதே போல் தொல்லியல் கண்டுபிடிப்புகளிலிருந்து தான் நாம் மதுரை, காஞ்சி அண்ட் then Poompuhar பற்றிய தகவல்கள், அதாவது தமிழகத்தில் பண்டைய நகரங்கள் இருந்தது அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டு பொருந்தாததை எடுத்து எழுதலாம், எடுத்து சொல்லலாம். சரியா? இதில் 3 இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக இந்த 3ம் கொடுத்துட்டு வேறு ஒன்று கூட கொடுத்துடலாம். ஸோ இங்கே பொருந்தக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பண்டைய கால நகரங்கள், தமிழக நகரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பண்டைய தமிழ் இலக்கியங்கள் பயன்படுது, அயல்நாட்டு பயணிகளுடைய பயண குறிப்புகள் பயன்படுது, தொல்லியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் பயன்படுது. அடுத்து பாருங்க பூம்புகார். பண்டைய தமிழகத்தின் மிக பழமையான நகரங்களுள் பூம்புகாரும் ஒன்று. சரியா? பூம்புகார் அப்படிங்கிறது பண்டைய கால தமிழகத்தில் இருந்த ஒரு மிக பழமையான நகரம். அதில் பூம்புகாரும் ஒரு முக்கியமான இடத்தை பெறுது. காப்பிய மாந்தர்களாக இருந்த, அதாவது சிலப்பதிகார காப்பியத்தில் இருந்தக்கூடிய அந்த காப்பிய மாந்தர்கள் முக்கியமாக கோவலன் ப்ளஸ் கண்ணகி இவங்க ரெண்டு பேரும் இந்த ஊரில் தான் பிறந்தாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சிலப்பதிகார காப்பிய மாந்தர்களான கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பூம்புகார் தான். சரியா? இந்த ஊரில் தான் பிறந்தாங்க அப்படிங்கிறத கொடுத்துட்டு பூம்புகார் புகழ்பெற்று விளங்கிய துறைமுக நகரமும் கூட அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? பூம்புகார் ஜஸ்ட் வந்து கோவலன் கண்ணகியான காப்பிய மாந்தர்களால் மட்டும் புகழ் பெறவில்லை, அது வந்து ஒரு மிக பெரும் புகழ்பெற்ற துறைமுக நகரமாக இருந்திருக்கு. ஒவ்வொரு நாடும் தனது தேவைக்கு போக எஞ்சிய பொருள்களை அண்டை நாடுகளுடன் ஏற்றுமதி செய்யவும், தங்கள் நாடுகளில் பற்றாக்குறையாக உள்ள பொருள்களை பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யவும் வேண்டியிருந்தது. ஸோ அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பண்டங்கள் தான் வந்து மேக்ஸிமம் பரிமாறிக்கொள்வாங்க. பண்டமாற்று முறையில் தங்களுக்கு மிகுதியாக இருக்கக்கூடிய பொருள்களை மற்றவர்களுக்கு கொடுத்துட்டு தங்களுக்கு தேவையான பொருள்களை அந்த மற்றவர்கள்கிட்ட இருந்து வாங்கிப்பாங்க. இதுதான் வந்து பண்டத்தை கொடுத்து பண்டத்தை மாற்றிக்கிறது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது, வேறு நாடுகளிலிருந்து பொருள்கள் பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்து நம்ம நாட்டுக்கு இறக்குமதி செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் துறைமுகங்கள் மூலமாக தான் நடைபெற்றது. ஸோ இந்த மாதிரியான ஏற்றுமதி இறக்குமதிக்கு தான் கடல்வழி வணிகம் அதிகரித்த போது துறைமுகங்கள் வந்து அதிகமாக உருவாச்சு. அத்தகைய துறைமுகங்களில் வரலாற்று சிறப்புமிக்க ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது பூம்புகார் துறைமுகம் சொல்லலாம். இந்த பூம்புகார் துறைமுகத்துடைய இருப்பிடம் கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது. வங்காள விரிகுடா கடலின் கரையில் அமைந்துள்ளது. பூம்புகார் துறைமுகம் எங்கே அமைந்துள்ளது? வங்காள விரிகுடா கடலுடைய கரையில் அமைந்துள்ளது. காவிரி ஆறு கடலோட கலக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய மயிலாடுதுறை தான் அந்த பிளேஸ். சரியா? பண்டைய தமிழகத்தில் இருந்த இடம் பாருங்க, வங்காள விரிகுடா கடலில் வந்து அந்த கரையில் வந்து கடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்காள விரிகுடாவுடைய கடற்கரையில் தான் அமைஞ்சிருக்குது பூம்புகார். இந்த காவிரி ஆறு கடலோட போய் கலக்குது இல்லையா, அந்த இடத்துல இப்போ இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, அதாவது காவிரி ஆறு எந்த இடத்துல கடலோடு கலக்குது அப்படின்னா மயிலாடுதுறை, இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த பிளேஸில் தான் இந்த பூம்புகார் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்ல வராங்க.
பூம்புகார் துறைமுகம் இது வரைக்கும் பார்த்தது வந்து ஜஸ்ட் பூம்புகாரை பற்றி ஒரு இன்ட்ரோ மாதிரியும் முக்கியமான பாயிண்ட் தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த பூம்புகார் துறைமுகம் வந்து என்னெல்லாம் எதுக்காகலாம் பயன்படுது அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த நகரத்துக்கு புகார், காவிரி பூம்பட்டினம் போன்ற பெயர்களும் உண்டு. இந்த பூம்புகார் அப்படிங்கிற நகரத்திற்கு வெறுமனே அதில் இருக்கக்கூடிய புகார் அப்படிங்கிற பெயரும் காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிற பெயரும் இருந்திருக்கு. சங்ககால சோழ அரசரின் துறைமுகமாக இருந்ததே பூம்புகார். இது முக்கியமானது. சோழர்களின் துறைமுகம் எது அப்படின்னு கொடுத்துட்டு நமக்கு புகார்னு கொடுக்கலாம், காவிரி பூம்பட்டினம்னு கொடுக்கலாம், அல்லது பூம்புகார்னு கொடுக்கலாம். இது மூணுத்துல எதுனாலும் கொடுக்கலாம். பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலையிலிருந்தும் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகார மணிமேகலையிலிருந்தும் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த பூம்புகார் அப்படிங்கிற பிளேஸில் தான் யார் யார் பிறந்தாங்க? கோவலன் கண்ணகி பிறந்தாங்க. அதே போல் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவங்களுடைய மணிமேகலை இருக்காங்களே, அவங்களுக்குன்னு ஒரு காப்பியம் இருந்திருக்கும். ஸோ அந்த சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது கோவலன் கண்ணகியை பற்றிய வரலாறும், மணிமேகலை அப்படிங்கிறது கோவலன் மற்றும் மாதவியுடைய மகளான மணிமேகலையின் வரலாறு பற்றிய நூல் தானே. ஸோ இந்த இடத்த சுற்றி தான் அவங்களுடைய வாழ்க்கை முறை இருந்திருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பூம்புகார் துறைமுகத்தில் இருந்த அந்த சிறப்பான வணிகம் பற்றி செய்திகள் எங்கே இருந்திருக்கும் அப்படின்னா சிலப்பதிகாரத்துலேயும் இருந்திருக்கும், மணிமேகலையிலும் இருந்திருக்கும். அதே போல் பட்டினப்பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றியே சிறப்பாக அதோட வணிக முறைகள் பற்றி தான் பட்டினப்பாலை கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பட்டினப்பாலை நூல்லையும் சிலப்பதிகாரம் மணிமேகலையிலிருந்தும் நாம் தெரிஞ்சுக்க முடியும். இவற்றில் குறிப்பாக சிலப்பதிகாரம் பூம்புகாரின் சிறப்பை பேசுகிறது. ஸோ இந்த கொஷினை வந்து கண்டிப்பாக கேட்கலாம். எப்படி சிலப்பதிகாரம் பூம்புகாரின் சிறப்பை பேசுகிறதுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ நமக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா பூம்புகாரோடைய சிறப்பை பேசும் நூல் எது அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் நமக்கு சிலப்பதிகாரம் வைக்கலாம். சரியா? சிலப்பதிகாரம் பூம்புகாரின் சிறப்பை பேசுகிறது. சிலப்பதிகார நாயகி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி. சரியா? கண்ணகியுடைய தந்தை பெயர் மாநாயக்கன். அதே போல் அந்த மாநாயக்கன் அப்படிங்கிறதுக்கான வார்த்தைக்கு மீனிங்கும் இருக்குது. மாநாயக்கன் அப்படின்னா மானா பெரிய, சரியா? பெரும் கடல் வணிகன் அப்படிங்கிறதுடைய வார்த்தை தான் மாநாயக்கன் அப்படிங்கிறது. கண்ணகியுடைய தந்தை பெயரான மாநாயக்கன் அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன? பெரும் கடல் வணிகன் அப்படிங்கிறது தான் வந்து அந்த வார்த்தையுடைய மீனிங். சரியா? அதே போல் கோவலனின் தந்தை இருந்திருப்பாங்க, அவருடைய பெயர் வந்து மாசாத்துவன். சரியா? இந்த மாசாத்துவன் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரு வணிகன் அப்படிங்கிறது. மாசாத்துவன் அப்படிங்கிறது பெரு வணிகன் அப்படிங்கிறது தான் மீனிங்கே. இதிலிருந்து பெருவணிகர்களும் பெரிய கடல் வணிகர்களும் நிறைந்த பகுதியாக இருந்தது பூம்புகார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே யாருடையெல்லாம் வணிகம் நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது இங்கு வணிகம் செய்ய கிரேக்கம், ரோமம் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பல்வேறு வணிகர்கள் வந்த வண்ணம் இருந்தாங்க. சரியா? எந்த இடத்துல? பூம்புகாரில் வணிகம் செய்கிறதுக்கு எந்தெந்த பிளேஸில் கிரேக்கம் மற்றும் ரோம் உள்ளிட்ட பல நாடுகளில் சேர்ந்த வணிகர்கள் வந்த வண்ணம் இருந்தனர். தொடர் வணிகத்தின் காரணமாக இவர்களில் பலர் பூம்புகார் நகரிலேயே வசித்திருக்கின்றனர். சரியா? பல்வேறு வணிக செயல்பாடுகளின் காரணமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பூம்புகார் நகரத்திலேயே வசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் இங்கே வெளிநாட்டவர் குடியிருப்புகளும் தோன்றிருக்கு. ஸோ எந்த துறைமுகத்தில் வந்து வெளிநாட்டவர் குடியிருப்புகள் தோன்றி இருந்தது இந்த மூணு பிளேஸ்லன்னு பார்க்கும்போது பூம்புகாரா, மதுரையா அல்லது காஞ்சிபுரமா அப்படின்னு பார்க்கும்போது பூம்புகாரில் வெளிநாட்டவர்களுக்குன்னும் குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. பல்வேறு மொழிகள் பேசப்பட்டிருக்கு. பல்வேறு இன மக்கள், பல்வேறு நாடுகளை சேர்ந்த மக்கள் இங்கேயே குடியிருப்புகளை ஏற்படுத்தி வாழ்ந்ததன் காரணமாக பல்வேறு மொழிகள் வந்து பேசப்பட்டிருக்கு. அதே பாருங்கள், கப்பல்ல இருந்து வரக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் எப்படி வந்து கரைகளுக்கு கொண்டு செல்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சரக்குகள் எல்லாம் இறக்கி வைக்கவும் ஏற்றவும் சில மாதங்கள் ஆகும். ஏன் அவங்க இங்கே தங்கினாங்க, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சரக்குகளை இறக்கி வைக்கவும் ஏற்றவும் சில மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறதுனால அயல்நாட்டு வணிகர்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூட உரையாடணும் அல்லது உறவாடணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு ஏற்படுது. இங்கேயே தங்கும்போது பூம்புகார் மக்கள் வெளிநாட்டவர் மொழிகளை கற்றறிந்தனர். ஸோ இங்கே பூம்புகாரில் இருக்கக்கூடிய தமிழக பண்டைய மக்கள் எல்லாம் ரோம் மற்றும் கிரேக்க நாடுகளை சேர்ந்த மனிதர்களோட பழகும்போது அவங்களுடைய மொழிகளை, அதாவது வெளிநாட்டவர்களுடைய மொழிகளை கற்றுக்கிறாங்க. அதே போல் அந்த அயல் நாட்டை சேர்ந்தவங்க, கிரேக்க நாட்டை சேர்ந்தவங்களும் ரோம் நாட்டை சேர்ந்தவங்களும் தமிழ் மொழியை வந்து ஆர்வத்தோடு கற்றுக்கிறாங்க. இதனால் பண்டமாற்றங்கள் மட்டும் அந்த இடத்துல நடக்காமல் மொழி மாற்றமும் ஏற்பட்டிருக்கு. இதன் விளைவாக சிந்தனை பரிமாற்றமும் பண்பாட்டு கலப்பும் நிகழ்ந்திருக்கு. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய மொழிகளை கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் வந்து கிரேக்க மற்றும் ரோமர்களுடைய பண்பாடு, மொழி, அவங்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் கற்றுக்கிறாங்க, பழக்க வழக்கங்கள். அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சிந்தனைகள் மற்றும் பண்பாடு இதெல்லாமே வந்து அவங்க கற்றுக்கிறதுனால ஒரு பண்பாட்டு கலப்பும் சிந்தனை பரிமாற்றமும் ஏற்படுது. பூம்புகார் நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்களாக விளங்கினர். இது முக்கியமான கேள்வி. எந்த நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்களாக விளங்கினர் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் பூம்புகார் நகர வணிகர்கள் மிகச் சரியான விலைக்கு தான் பொருட்கள் விற்பாங்க. சரியா? அவங்க எப்பவுமே யாரையுமே ஏமாற்றி ஒரு பொருளை வந்து விற்பனை செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சரியான விலை என்னவோ அதை கொடுத்து தான் பொருட்களை வந்து விற்பாங்க. ஒரு பொருளை வந்து அதிக விலை வச்சு ஒருத்தவங்களுக்கு வித்துடலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான செயல் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. சரியா? இந்த மாதிரி பூம்புகார் நகரத்தில் இருந்த வணிகர்கள் வந்து பொருட்களை சரியான விலைக்கு தான் விற்பாங்க, அதிக விலை வச்சு விற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் வந்து அந்த செய்தி எந்த நூலிலிருந்து நமக்கு கிடைச்சது அப்படின்னா, நம்ம முன்னவே பார்த்தோம் இல்லையா, பட்டினப்பாலை அப்படிங்கிற நூல் வந்து காவிரி பூம்பட்டினத்தை பற்றி சொன்னதுன்னு சொல்லிட்டு அந்த பட்டினப்பாலை அப்படிங்கிற நூலில் தான் நமக்கு இந்த செய்தி இடம்பெற்றிருக்கோம். எது அப்படின்னா, பொருட்களுக்கு கூடுதலான விலை வச்சு விற்க மாட்டாங்க, சரியான விலைக்கு தான் வணிகர்கள் வந்து காவிரி பூம்பட்டினத்தில் பொருட்களை விற்பாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் பட்டினப்பாலையில் இருக்குது. சரியா? அடுத்து பாருங்க, பட்டினப்பாலை ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரியா? பட்டினப்பாலை ஆசிரியர் யாரு? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இது நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாலை நிலத்தில் நம்ம நடந்து போகும்போது மண் வந்து நம்ம கண்ணில் பட்டுச்சுன்னா, பாலை நிலத்தில் இருக்கிறது ஃபுல்லாகவே மணலாக தான் இருக்கும். ஸோ கண் வந்து நமக்கு உறுத்த ஆரம்பிச்சிடும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
பட்டினப்பாலையின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரியா? கண் உறுத்தும் அப்படிங்கிற மாதிரி உருத்திரங்கண்ணனார் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருடைய காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. சரியா? இதுவும் நமக்கு ஈஸியாக தான் ஞாபகம் வரும். சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் அவங்களுடைய காலெல்லாம் பார்க்கும்போது 2ஆம் நூற்றாண்டு. ஸோ பட்டினப்பாளையம் பார்த்திங்கன்னா 2ஆம் நூற்றாண்டு. புகார் நகரின் தொன்மையை நாம் அறிந்து கொள்ளலாம். எதிலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை நூலுடைய ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் 2ஆம் நூற்றாண்டிலேயே, கிமு 2ஆம் நூற்றாண்டிலேயே வாழ்ந்திருக்காங்க. சரியா? கிமு 2ஆம் நூற்றாண்டு நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கிபி கிடையாது, கிமு 2ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்ததுனால அந்த பூம்புகார் நகரம் எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறத அந்த காலத்தை வச்சு நம்ம சொல்லலாம் அப்படின்னு இருக்காங்க. கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. சரியா? பூம்புகார் நகரத்தில் கடல் வழியாக இறக்குமதி செய்யப்பட்டவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரைகள், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரோமர்களும் கிரேக்கர்களும் தானே இருந்தாங்க. ஸோ அங்கிருந்து குதிரைகளை வந்து இறக்குமதி செய்திருப்பாங்க. அதே போல் கருமெழுகு தரைவழி தடங்கள் வழியே இறக்குமதியானது. எங்கே அப்படின்னா பூம்புகார் பட்டணத்திற்கு கொண்டு வந்து இறக்குமதி செய்கிறாங்க. கடல் வழியாக இறக்குமதி செய்யப்பட்டது குதிரைகள். அதே போல் தரை வழியாக இறக்குமதி செய்யப்பட்டது கருமிளகு. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டது. வடமலை அப்படின்னு பார்க்கும்போதே நமக்கு அந்த கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு பிக்சரில் போடும்போது வடக்கு அப்படிங்கிறது மேல் பகுதியில் இருந்திருக்கும். சரியா? ஸோ அந்த வடக்கு பகுதியிலிருந்து தான் தங்கம் வந்து இறக்குமதி செய்யப்படுது அப்படிங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தங்கம் வந்து விலை வந்து உயர்வாக தானே இருக்கும். வடக்கு சைடில் தானே இமய மலைகள் வந்து உயர்ந்து காணப்படுது, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். தங்கம் வந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. அது மெருகூட்டப்பட்டு மீண்டும் அயல் நாட்டுக்கு ஏற்றுமதி ஆகுது. அதாவது இந்த இடத்துல பூம்புகார் துறைமுகத்துக்கு கொண்டு வந்து அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மெருகூட்டுறாங்க. அதை பூம்புகார் துறைமுகத்திலிருந்து அயல் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்து சந்தனமும், தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும், கிழக்கு பகுதியிலிருந்து பவளமும், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களும் இறக்குமதி ஆயினன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? மேற்கு சைடில் இருக்கு இல்லையா மேற்கு தொடர்ச்சி மலைகள், இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்து இறக்குமதியானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். தென்கடல் பகுதியிலிருந்து, அதாவது தென்கடல் அப்படின்னு சொல்லும் போது இந்திய பெருங்கடல் பகுதியிலிருந்து, தென்கடல் பகுதியிலிருந்து கிடைத்தது முத்து, கிழக்கு பகுதியிலிருந்து வந்தது பவளம். சரியா? கிழக்கு பகுதியிலிருந்து பவளம். அதே போல் இலங்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களும் இறக்குமதியாயின. இதுவும் மேட்சில் நமக்கு கேட்கலாம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பூம்புகார் மற்ற நகரங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட முறையில் கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஸோ மற்ற நகரங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த பூம்புகார் நகரம் வந்து மிகவும் முற்றிலும் வேறுபட்ட வகையில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. வீடுகள் எல்லாமே ஒழுங்கான முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அகன்ற மற்றும் நேரான தெருக்களை கொண்டதாக புகார் நகரம் விளங்கியிருக்கு. சரியா? இந்த புகார் நகரத்துடைய தெருக்கள் எல்லாமே அகலமானதாகவும் மிகவும் நேரானதாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைச்சிருக்காங்க. வீடுகள் எல்லாமே ஒரு ஒழுங்கான முறையில் வடிவமைச்சு கட்டியிருக்காங்க. அதே போல் பூம்புகார் நகரம் தான் மற்ற நகரங்கள்லேருந்து கட்டிட அமைப்பிலும் வேறுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கு கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்ததாக கூறப்படுகிறது. ஸோ இந்த கொஷின் எப்படி கிரியேட் ஆகும்? கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்ததாக எங்கே கூறப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா பூம்புகாரில் இருந்தது. சரியா?
கப்பல் கட்டுறதுக்குன்னு தனியாக ஒரு இடமும், கப்பல் ஏதாவது பழுதடைஞ்சிருந்தது அப்படின்னா அதை சரி செய்யக்கூடிய இடம், அதுதான் வந்து செப்பனிடும் தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? கப்பல் கட்டும் தளமும் செப்பனிடும் தளமும் இருந்த இடம் பண்டைய நகரம், பண்டைய தமிழக நகரம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பூம்புகார். பூம்புகார் நகர வாழ்வினை சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தை வாசித்தும் பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களை வாசித்தும் அறியலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பூம்புகாரில் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நகர வாழ்க்கை தான். அவங்களுடைய நகர மக்களுடைய வாழ்க்கையை பற்றி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது சிலப்பதிகாரத்துடைய புகார் காண்டம். சரியா? அதுலேயே பாருங்கள், பூம்புகார் அப்படிங்கிறத நம்ம புகார்னு சொல்லலாம், பூம்புகார்னு சொல்லலாம், காவிரி பூம்பட்டினம்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம் அப்படின்னு சொல்லி தனியாகவே ஒரு காண்டமே வச்சுருந்துருப்பாங்க. அந்த புகார் காண்டத்தை வாசிக்கிறதன் மூலமாக அந்த சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தை வச்சு இந்த பூம்புகாருடைய நகர வாழ்வை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதே போல் முன்னவே பார்த்தோம், பட்டினப்பாலையிலையும் பூம்புகார் நகரத்துடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ சங்க இலக்கியங்களை வாசித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிபி 200 வரை சிறப்புற்று திகழ்ந்த புகார் நகரம். ஸோ கிமு 2 நாம் பார்த்தது, இப்போ வரைக்கும் பார்த்தது கிமு 2. அதன் பிறகு கிபி 200ஆம் நூற்றாண்டு வரை சிறப்புற்றிருந்த புகார் நகரம் எதனால் வந்து அழிந்து போயிருக்கும்னு இது எண்ணப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடற்கோள், அதாவது கடற்கோள் அல்லது கடல் சீற்றங்களால் அழிந்து போயிருக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. இதற்கான சான்றுகளை வந்து நம்ம பூம்புகார் நகரில் இப்போவும் நம்மளால் போனால் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? கடற்கோள் மூலமாக தான் கண்டிப்பாக வந்து பூம்புகார் நகரம் அழிந்து போயிருக்கும் அப்படின்றதுக்கான சான்றுகள் பூம்புகார் நகரில் இருக்குது. அடுத்து பாருங்க, மதுரையை பற்றி பார்க்குறோம். இந்தியாவில் உள்ள மிக பழமையான நகரங்களில் மதுரையும் ஒன்று. சரியா? தமிழகத்தின் பழமையான நகரங்கள்னு எடுத்துக்கிட்டு நம்ம பூம்புகார் பார்த்தோம். இந்த மதுரையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய பழமையான நகரங்களில் மதுரையும் சொல்லலாம். சங்கம் வளர்த்த நகரம் என்று பெயர் பெற்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை தான். சங்கம் வளர்த்த நகரம் என்று பெயர் பெற்றதிலிருந்தே இதோடைய தொன்மையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பண்டைய காலத்தில் மதுரையை முறையே பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் ஆட்சி செய்தனர். இடைக்காலத்தில் பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், அவர்களை தொடர்ந்து நாயக்கர்கள் ஆட்சி செய்தனர். சரியா? மதுரையை பொறுத்த வரைக்கும் பண்டைய காலத்தில் ஒரு மாதிரியான ஆட்சி இருந்திருக்கு, இடைக்காலத்தில் ஒரு மாதிரியான ஆட்சி இருக்குது. சரியா? பண்டைய காலத்தில் மதுரையை யாரெல்லாம் ஆட்சி செய்தாங்க அப்படின்னா பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள். சரியா? பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் ஆட்சி செய்தாங்க. இடைக்காலத்தில் யாரெல்லாம் ஆட்சி செய்தாங்க அப்படின்னா பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், அவர்களுக்கு பிறகாக நாயக்கர்கள். சரியா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாண்டியர்கள் ஆட்சி செய்திருக்காங்க பண்டைய காலத்தில், அதுக்கப்புறம் சோழர்கள், அதுக்கப்புறம் களப்பிரர்கள். ஆனால் இடைக்காலத்துலன்னு பார்க்கும்போது முதல்ல வந்தது பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், அவங்களுக்கு அப்புறம் நாயக்கர்கள் ஆட்சி புரிந்திருக்காங்க. இதன் விளைவாக பண்பாட்டு கலப்பு நிகழ்ந்தது, வணிகம் செழித்தது. இதற்கான சான்றுகள் மதுரைக்கு அருகில் உள்ள கீழடியில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் கிடைத்துள்ளது. ஸோ பூம்புகாருக்கான செய்திகள் எல்லாமே பூம்புகார்லையும் இலக்கியங்கள் வாயிலாகவும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து பண்பாட்டு கலப்பு மற்றும் வணிகம் வந்து செழிப்பாக இருந்தது அப்படிங்கிறதுக்கான சான்றுகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழடி அகழ்வாய்வில் கிடைச்சிருக்கு. சரியா? மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழடி அகழ்வாய்வில் இதுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு.
அடுத்து பாருங்க, சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு உண்டு. சரியா? ஸோ முக்கியமாக மதுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே தமிழ் சங்கம் வந்து அமைக்கப்பட்டது அங்கே தான். சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை யாருக்கு உண்டு? மதுரைக்கு உண்டு. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் 49 பேர். இதுவுமே கேட்டிருக்கிற கொஷின் தான். சரியா? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நகரமும் கேட்டிருக்காங்க மதுரை. அதே போல் கடைச்சங்க காலத்தில், சரியா, கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் 49. கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. சரியா? கிழக்கு கடற்கரை இருக்கு இல்லையா, கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டி, முசிறி இந்த மாதிரி பார்ப்போம். கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியில இருந்து தான் மதுரைக்கு என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகிலும் சந்தனமும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நறுமணப் பொருட்கள்லாம் ரொம்ப பயன்பட்டதுனால அங்கே மதுரைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் பார்த்தீங்கன்னா முத்துக்களை உவரி அப்படிங்கிற இடத்துலேருந்து இறக்குமதி செய்திருக்காங்க. உவரி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய பிளேஸ் தான். ஸோ பண்டைய இஸ்ரேல் அரசரான சாலமோன் என்ன பண்ணாங்க? முத்துக்களை உவரி அப்படிங்கிற பிளேஸில் இறக்குமதி செய்தார். பாண்டியர்களின் துறைமுகமான கொற்கைக்கு அருகில் உள்ள உவரி உள்ளது. சரியா? ஸோ உவரி எங்கே இருக்குது அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்க. பாண்டியர்களின் துறைமுகம் கொற்கை, ஞாபகம் வச்சுக்கோங்க. சோழர்களின் துறைமுகமாக இருந்தது காவிரி பூம்பட்டினம். பாண்டியர்களின் துறைமுகம் வந்து பார்த்திங்கன்னா கொற்கை. இந்த கொற்கைக்கு பக்கத்தில் தான் உவரி இருக்குது. இந்த உவரி அப்படிங்கிற பிளேஸில் தான் பண்டைய அரசர் இஸ்ரேல் அரசரான சாலமோன் வந்து முத்துக்களை இறக்குமதி செய்திருக்காங்க. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை, ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளும் பார்த்திங்கன்னா மதுரையில் இருந்திருக்கு. சரியா? எந்த நாணயங்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை மதுரையில் இருந்தது? ரோமானிய நாணயங்களை தயாரிக்கக்கூடியது. சரியா? ரோமானியம் ப்ளஸ் அதே போல் நாணயங்கள், பிற நாட்டு நாணயங்கள் வந்து மதுரையில் அச்சடிக்கப்பட்டிருக்கு. ரோமானிய நாணயங்கள் அச்சடிக்கக்கூடிய தொழிற்சாலையும் மதுரையில் இருந்திருக்கு. பிற நாட்டை சேர்ந்த நாணயங்களும் மதுரையில் அச்சடிக்கப்பட்டிருக்கு. மதுரையுடைய புகழுக்கு இதுவும் ஒரு சான்று தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் ஒன்று கொடுத்துருந்தாங்க. சரியா? நாலங்காடி அல்லங்காடி என்ற இரண்டு வகை அங்காடிகள் மதுரையில் இருந்தன. நாலங்காடி அல்லங்காடி என்ற இரண்டு வகை அங்காடிகள் மதுரையில் இருந்திருக்காங்க. இந்த நாலங்காடி அப்படிங்கிறது நாளை குறிக்கக்கூடியது, பகல் பொழுதில் அங்காடி. அல் அங்காடி அப்படின்னா அல் அப்படிங்கிறது இரவு. ஸோ இரவு நேரத்து அங்காடி. இரவு பகல் வேறுபாடே இல்லாமல் உயிர்ப்புள்ள நகரமாக மதுரை எப்போவுமே இருந்திருக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த நாலங்காடி அல்லங்காடி எல்லாமே இருந்திருக்கு. ஸோ இதுக்கு என்ன சிறப்பு பெயர் கொடுக்குறாங்க அப்படின்னா தூங்கா நகரம். சரியா? இரவுகள்லையும் பகல்கள்லையும் ஒரே மாதிரி அங்காடிகள் நடைபெற்றுட்டே இருந்ததுனால தூங்கா நகரம் அப்படிங்கிற பேர் வருது. பெண்கள் எந்தவித பயமும் இன்றி இரவு நேரத்தில் அல்லங்காடியில் பொருள்கள் வாங்கி சென்றிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பான நகரமாக மதுரை வந்து விளங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸின் குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல்கள் உள்ளது. சரியா? கிரேக்க வரலாற்று ஆசிரியர் யார்? மெகஸ்தனிஸ். இவருடைய குறிப்புகளில் எந்த இடத்தை பற்றிய தகவல்கள் இருக்குது? மதுரையை பற்றிய தகவல்கள் இருக்குது. மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தருடைய அமைச்சராக சாணக்கியர் மதுரையை பற்றி அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. ஸோ புகழ்பெற்ற ஒரு கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ், அவருடைய குறிப்புகளில் மதுரை செய்தி இருக்குது. அதே போல் மௌரிய வம்ச அரசராக சேர்ந்தவர் சந்திரகுப்தர், சந்திரகுப்தருக்கு அமைச்சராக இருந்தவர் சாணக்கியர். அவருடைய புத்தகங்கள்லையும் இலக்கியங்கள்லையும், அதாவது அர்த்த சாஸ்திரம் என்று குறிப்பிடப்படக்கூடிய ஒரு நூலில் மதுரையை பற்றிய குறிப்புகள் வந்து சாணக்கியர் கொடுத்துருக்காங்க. மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழியில் யானைகள் கூட செல்லும் அளவிற்கு அகலமான சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டன. சரியா? அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கோட்டையை சுற்றியும் வந்து அகழிகள் அமைச்சிருப்பாங்க. அது மாதிரி மதுரை நகரத்தை சுற்றியுமே வந்து அகழிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அகழிகளில் ஒரு யானை கூட கூட்டமாக நடந்து செல்லக்கூடிய அளவுக்கு, யானைகள் கூட செல்லும் அளவிற்கு ஒரு அகலமான சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு பண்டைய காலத்தில் மதுரை வந்து மிகவும் சிறப்புற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட்டாக பார்க்குறது வந்து காஞ்சி நகரத்தை பற்றி தான். கல்வி கற்பதற்கான இடத்தை பள்ளி என்று அழைப்போம். சரியா? இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கூல் அப்படிங்கிறதே வந்து நம்ம எஜுகேஷன் கற்றுக்கிறதுக்கு தானே. ஸோ கல்வி கற்பதற்கான இடத்தை பள்ளி என்று அழைக்கின்றோம். இப்பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி நகரில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏராளமாக அமைக்கப்பட்டன. சரியா? பள்ளிகள் எங்கே ஏராளமாக அமைக்கப்பட்டன அப்படின்னா காஞ்சிபுரத்தில் தான். சமணர் அமைத்த பள்ளிகளில் சமண மாணவர்களும் புத்த விகாரங்களில் புத்த மாணவர்களும் பயின்றனர். இந்த காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் சமணம் பௌத்தம் ரெண்டுமே இருந்திருக்கு. சமணர் அமைத்த பள்ளிகள் எல்லாமே சமண மாணவர்கள் இருந்திருக்காங்க. புத்தர் அமைத்த விகாரங்கள்னு சொல்லுவாங்க அவங்க படிக்கக்கூடிய இடத்த. ஸோ புத்த விகாரங்களில் புத்த மாணவர்கள் பயின்றிருக்காங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் வந்து சீன பயணியான யுவான் சுவாங் கூடுதல் படிப்புக்காக காஞ்சியிலிருந்து கடுகைக்கு வந்திருக்காங்க. சரியா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சீன பயணி தான் யுவான் சுவாங்க. அவங்க நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படிச்சிருந்திருப்பாங்க. கூடுதலாக இன்னும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காஞ்சியில் இருந்த ஒரு கடுகைக்கு வந்திருக்காங்க. கடிகை அப்படின்னாலும் படிக்கக்கூடிய இடம் தான். ஸோ சீன பயணி யுவான் சுவாங் காஞ்சியில் இருந்த கடிகைக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. யுவான் சுவாங் அதுக்கு முன்னாடி எங்கே படிச்சிருக்காங்க? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படிச்சிருந்திருக்காங்க. ஸோ இங்கே ஒரு தகவல் பேழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. பூம்புகார், மதுரை, காஞ்சி மூணுத்துக்கும் ஒரு சிறப்புகள் கொடுத்துருக்காங்க. பூம்புகார் அப்படிங்கிறது நம்ம துறைமுக நகரம் அப்படின்னு சொல்லுவோம். மதுரை அப்படிங்கிறது வணிகம் அதிகமாக நடந்தனால வணிக நகரம் அப்படின்னு சொல்லுவோம். காஞ்சி அப்படிங்கிறது கல்வி நகரம்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமானது பூம்புகார் துறைமுக நகரம், மதுரை வணிக நகரம், அதே போல் காஞ்சி அப்படிங்கிறது கல்வி நகரம். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் கவிஞர் காளிதாசர். சரியா? காஞ்சி காளிதாசர் ஞாபகம் வச்சுக்கோங்க. காஞ்சி காளிதாசர் ரெண்டுலையுமே வந்து நெடில் எழுத்து தான் வருது. ஸோ நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கவிஞர் காளிதாசர் கூறுகிறார். கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லி நாயன்மார்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் சொல்றாரு. சரியா? காஞ்சியை புகழ்ந்தவர் பாருங்க. கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மார்களுள் முதன்மையானவரான திருநாவுக்கரசர் காஞ்சி நகரத்தை புகழ்ந்துள்ளார். புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என சீன வரலாற்றாசிரியர் யுவான் சுவாங் குறிப்பிட்டிருக்காங்க. சரியா? புத்தகயா, காஞ்சி இந்த மாதிரி முக்கியமான 7 இந்திய புனித தலங்களில் காஞ்சியும் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சீன வரலாற்றாசிரியர் யுவான் சுவாங் சொல்லியிருக்காங்க. தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம்னு கேட்டாங்கன்னா காஞ்சி. சரியா? நம்ம பூம்புகாரை பற்றி பார்க்கும்போது தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள்னு பார்த்தோம். மதுரையை பற்றி பார்க்கும்போது இந்தியாவின் பழமையான நகரங்கள் அப்படின்னு பார்த்தோம். இங்கே தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா காஞ்சிபுரம் அப்படின்னு பார்க்குறோம். தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்ற சான்றோர்கள் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தார்கள். ஸோ காஞ்சியில் பிறந்து வாழ்ந்த சான்றோர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி மற்றும் போதி தர்மர்.
காஞ்சியில் பிறந்து வாழ்ந்திருக்காங்க. இந்த செய்திகள் மூலமாக காஞ்சியோடைய கல்வி சிறப்பு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் காஞ்சியை பொறுத்த வரைக்கும் கோயில்களின் நகரம் என்ற ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. சரியா? இங்கே இருக்கக்கூடிய இந்த கைலாசநாதர் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றது. காஞ்சி கைலாசநாதர் கோயில் அப்படின்னா ரொம்ப புகழ் பெற்றது. ஸோ நமக்கு சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு அப்படிங்கிறதெல்லாம் எந்தெந்த இடங்களை ஆக்குபை பண்ணும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேர நாடு இன்னைக்கு இருக்கக்கூடிய கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநில பகுதிகள் எல்லாமே சேர்ந்தது சேர நாடு. சோழ நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள் வரும். தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள். பாண்டிய நாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் எல்லாமே பாண்டிய நாட்டில் வரும். தொண்டை நாடு அப்படின்னு பார்க்கும்போது காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகள் எல்லாமே சேர்ந்து தொண்டை நாட்டில் வரும். பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன் இந்த கற்கோயிலை கட்டினான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோயில்கள் கட்டப்பட்டன. யாருடைய காலத்தில் குடைவரை கோயில்கள் அதிகமாக கட்டப்பட்டன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்கள். சரியா? பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை காஞ்சியில் தான் கழிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ மணிமேகலை வந்து தன்னுடைய இறுதி காலத்தை காஞ்சியில் தான் கழிச்சிருக்காங்க. வேளாண்மை சமூகத்தில் நீர் மேலாண்மைக்கு முதன்மையான இடம் உண்டு. காஞ்சி நகரை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான ஏரிகள் வெட்டப்பட்டு நீர் தேக்கி வைக்கப்பட்டது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு. நகரை சுற்றி, காஞ்சி நகரை சுற்றியும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஏரிகளை வெட்டி நீரை தேக்கி வச்சிருந்திருக்காங்க. இந்த ஏரிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கால்வாய்களோடு இணைக்கப்பட்டிருந்தன. இன்றும் காஞ்சிபுரம் வந்து ஏரிகளின் மாவட்டம் என்றே அழைக்கப்படுகிறது. சரியா? ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். முக்கியமான கொஷின். கரிகால் சோழர்களால் கட்டப்பட்ட கல்லணை காஞ்சிபுரத்தை சுற்றிலும் உள்ள ஏரிகள் மற்றும் கால்வாய்கள் மூலமாக தமிழர்களுடைய நீர் மேலாண்மை திறனை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கரிகால் சோழன் கட்டினது கல்லணை. கல்லணையின் மூலமாக தான் காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஏரி, கால்வாய் மூலமாக தமிழருடைய நீர் மேலாண்மை திறனை தெரிஞ்சுக்கலாம். பூம்புகார், மதுரை, காஞ்சி ஆகிய இந்த மூன்று நகரங்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில நகரங்களும் இருந்தது. பார்த்திங்கன்னா கொற்கை, வஞ்சி, தொண்டி அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தகடூர், முசிறி, கருவூர், மாமல்லபுரம், தஞ்சை, காயல் போன்ற நகரங்களும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. இங்கெல்லாம் ஆய்வுகள் மேற்கொள்வதன் வழியாக இன்னும் ஏராளமான தொல்லியல் சான்றுகள் கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே அந்த ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு சொல்கிற மாதிரி தான் இந்த லெசன் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒரு தகவல் பலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஆல்ரெடி கொஷின் கேட்டிருக்காங்க. சரியா? இது நாலுமே ரொம்ப முக்கியமானது. சோழ நாடு அப்படிங்கிறது சோறுடைச்சு. சரியா? சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. சரியா? இதில் 4 கொஷினுமே ஏற்கனவே அப்பப்போ ஒரு ஒரு டைம் கேட்டாங்க. சோழ நாடு எதற்கு சிறப்பு பெற்றது? சோறுடைத்து. பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. யூனிட் 8ல் நாம் கொடுத்துருக்கிற வரிசையில் தேர்ட் லெசன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.